வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை, அமைச்சர் டக்ளஸ் எடுத்துரைப்பு. ஹொரணையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில். கடமைக்கு சமூகம் அளிக்காத 9000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் பணி நீக்கம். தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்க பொது கட்டமைப்பு, அரசியல் சிவில் தரப்புகள் இணக்கம். மொரட்டுவையில் 2 மாடி கட்டடத்தில் திடீர் தீப்பரவல், களத்தில் 3 தீயணைப்பு வாகனங்கள். அதிக சொத்துக்களை கொண்டவர்களுக்கு காத்திருக்கும் சிக்கல், அறிமுகமாகும் புதிய வரிகள். பொருளாதார நெருக்கடி, வெளிநாட்டவர்களுக்கு தத்து கொடுக்கப்படும் அதிகளவான குழந்தைகள். வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட தாய், 16 வயது மகன் மாயம், யாழில் பரபரப்பு.
பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
நேற்று சனிக்கிழமை மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சில தமிழ் கட்சிகள், சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் பொது வேட்பாளர் என்ற கருத்தை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இதில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை. அது சரியானதும் நியாயமானதுமாக நான் கருதவில்லை. கடந்த காலங்களில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்று சொல்பவர்கள் தங்களது சுயலாபங்களுக்காக தீராத பிரச்சனைகளாகவே கடைபிடித்து வந்தனர். அவர்கள் தமிழ் சமூகத்திற்கு ஏற்ற நடைமுறைக்கு சாத்தியமான யதார்த்த முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் அரசியல் உள்நோக்கம் கொண்ட சுயலாபம் கொண்டதாகும். அது ஜனாதிபதி முக்கிய 3 வேட்பாளர்களுடன் எமது மக்களது பிரச்சினைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி அதன் பின்பு ஓர் உத்தரவாதத்தினை ஏற்படுத்திக் கொள்ள நாம் அவர்களை இணங்க வைக்க வேண்டும். பொது வேட்பாளர் என்பது ஒரு பொய்த்தனம். பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவருக்கு தெரியும் இதில் வெற்றி இல்லை என்றபடியினால் தன்னை விட வேறு ஒரு தலைமைத்துவம் இருக்கக்கூடாது என்று அவர் நினைத்திருப்பார். இன்று தமிழ் கட்சிகள் இவ்வாறான ஒரு கருத்தையே வெளியிட்டிருக்க மாட்டார்கள் என்றார்.
ஹொரணை கிரேஸ்லின் வத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. சொகுசு ரக கேப் வண்டியில் பயணித்த நபர் மீது இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 35 வயதுடையவர் சிகிச்சைக்காக கொரோனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத 9000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் 2 வாரங்களுக்குள்ள பொது மன்னிப்பின் கீழ் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது.
ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை இராணுவ அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவிகளுக்கும் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் இதுவரை 9770 இராணுவத்தினர் சேவையிலிருந்து விலகியுள்ளதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் 9735 இராணுவ சிப்பாய்கள் தங்களது ரெஜிமெண்ட் மையங்களிலிருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது விடுமுறை எடுக்காமல் மற்றும் கடமைக்கு சமூகம் அளிக்காமல் வெளிநாட்டில் இருக்கும் 35 இராணுவ வீரர்களும் இராணுவ சேவையில் இருந்து உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளதாக இராணுவ தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலம் மே மாதம் 20ஆம் தேதி வரை செல்லுபடியாகும்.
நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுக்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சுகு அசகாவாவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
ஜோர்ஜியாவில் இடம்பெற்று வரும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் 57வது வருடாந்திர மாநாட்டில் ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க பங்கேற்றுள்ளார். அதன்போது இடம்பெற்ற சந்திப்பில் தற்போதைய பொருளாதாரம் மற்றும் செயல் திட்டத்தின் நிலையான முன்னேற்றத்திற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் இலங்கைக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதற்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிலையான உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு பொது கட்டமைப்பொன்றை ஸ்தாபிப்பதற்கு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளிடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவது தொடர்பில் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று நடைபெற்றிருந்தது. இந்நிலையில் முதலில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் சிவில் பிரதிநிதிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டியதன் அவசியம் மற்றும் வவுனியாவில் சிவில் அமைப்புகள் ஒன்று கூடி முடிவெடுத்த விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. அதனையடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடுகள் தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டது. அப்போது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட பங்கேற்பாளர்கள் கொள்கை அளவில் பொது வேட்பாளர் விடயத்தினை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளதோடு கட்சியாக தீர்மானம் எடுப்பதாக இருந்தால் அதன் மத்திய குழு கூட்டத்தினை நடத்திய பின்னர்தான் உத்தியோகபூர்வமான முடிவினை வெளியிட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தமிழரசு கட்சி தனது மத்திய குழுவினை கூட்டி முடிவெடுப்பதற்கு 2 வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்காக அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை மையப்படுத்திய பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்கான முன்மொழிவு செய்யப்பட்டது. குறித்த கட்டமைப்பை வினைத்திறனாக ஸ்தாபிப்பதற்காக அனைத்து தரப்பினருடனும் பேச்சுக்களை நடத்துவதற்காக 11 பேர் கொண்ட குழுவொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
மொரட்டுவ கட்டப்பைத்தவில் உள்ள 2 மாடி கட்டடத்தின் மேல்தளத்தில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக மொரட்டுவ போலீசார் தெரிவித்தனர்.
மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்யும் கடை தொகுதியிலேயே குறித்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. மொரட்டுவ மாநகர சபையின் 3 தீயணைப்பு வாகனங்கள் தற்போது தீயை கட்டுப்படுத்தி வருகின்றன. மொரட்டுவை போலீசாரும் அருகில் வசிப்பவர்களும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கையில் வரிகளை வசூலிப்பதற்காக அடுத்த ஆண்டு சொத்து வரி மற்றும் பரிசு வரி மற்றும் பரம்பரை வரியை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாக மத்திய வங்கி அறிக்கை வெளியிட்டுள்ளது.
மேலும் வருவாய் நிர்வாக நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் மாநில வருவாயை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட இலங்கை மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார விளக்க அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 2027ஆம் ஆண்டிற்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சதவீதமாக 15% கடந்து வருவாய் இலக்குகளை அடைவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. தனிநபர் வருமான வரிக்கு தனிநபர்களின் பதிவு கட்டாயமாக்குதல், அதிக சொத்துக்கள் கொண்ட பெரிய வரி செலுத்துவோர் மற்றும் வரி செலுத்துவோர் அலகுகளை வலுப்படுத்துதல், வருவாய் நிர்வாகம் மற்றும் மேலாண்மை தகவல் அமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் எளிமைப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட வரிமுறையை ஒழித்தல், இது நிறுவனங்களின் வருவாய் நிர்வாக நடவடிக்கைகளை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக குழந்தைகளை தத்துக் கொடுக்கும் வீதம் அதிகரித்துள்ளதாக அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு வருடத்தில் சராசரியாக சுமார் 1700 குழந்தைகள் தத்து கொடுக்கப்படுவதாக பதிவாளர் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதிகளவான குழந்தைகள் வெளிநாட்டவர்களுக்கு தத்து கொடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் குழந்தைகளை வேறு நபர்களிடம் தத்து கொடுக்கும் போது அது குறித்து பதிவாளர் திணைக்களத்திற்கு தெரிவிக்க வேண்டும். இவ்வாறு கிடைத்த தகவல்களின் அடிப்படையிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. பொருளாதார சிக்கல்கள், திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் போன்ற சமூக பிரச்சினைகளினாலேயே குழந்தைகளை பிறருக்கு தத்து கொடுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் கருக்கலைப்பு சம்பவங்களும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பாக்சல சந்தை கடலை 10 மணி நேரம் 10 நிமிடங்களில் 12 நீச்சல் வீர வீராங்கனைகள் நீந்தி சாதனை படைத்துள்ளனர்.
மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த 12 நீச்சல் வீர வீராங்கனைகள் 2 குழுக்களாக பிரிந்து இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை உள்ள சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலான பாக் ஜலசந்தி கடற்பரப்பினை நீந்தி கடப்பதற்காக இந்திய வெளியுறவுத்துறை, இலங்கை தூதரகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திற்கு அனுமதி கோரியிருந்தனர். இந்திய இலங்கை இரு நாட்டு அனுமதியும் கிடைத்த நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் ராமேஸ்வரம் மீன்பிடி இறங்கு தளத்திலிருந்து 2 படகுகளில் தங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் மீனவர்கள் உள்ளிட்ட 20 பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னாரை வந்தடைந்தனர். தலைமன்னாரிலிருந்து நேற்று காலை 6:30 மணிக்கு கடலில் நீந்த தொடங்கிய 12 பேரும் மாலை 4:40 மணியளவில் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியை சென்றடைந்தனர். இவ்வாறு நீந்தி சாதனை படைத்தவர்களை சுங்கத்துறை, மரைன் போலீசார், சுற்றுலா பயணிகள் அரிச்சல்முனையில் வரவேற்றனர்.
போகம்பர சிறைச்சாலையை 5 நட்சத்திர விடுதியாக மாற்றுவதற்கு தனியார் முதலீட்டாளர் ஒருவர் முன்வந்துள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
இதன் தொன்மையை பாதுகாத்து அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். போகம்பெர சிறைச்சாலையானது நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு 2014ஆம் ஆண்டு அபிவிருத்தி பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த அதிகார சபையின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் பெரியகண்டி அபிவிருத்தி திட்டம் மற்றும் கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இது மீள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற கட்டடத்தை புனரமைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற கட்டடம் சேதமடைந்துள்ளதாக வெளியான செய்திகள் தொடர்பில் இன்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அதேவேளை உயிரிழந்த பெண்ணின் மகனான 16 வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்படுகின்றன. அவர் தனது இரு பிள்ளைகளுடனும் வசித்து வந்ததாகவும் கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மகள் நேற்று முன்தினம் அருகிலுள்ள வீட்டில் தூங்க சென்ற வேளை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். அயல் வீட்டில் தூங்க சென்ற மகள் மறுநாள் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது தாய் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அதேவேளை தனது சகோதரன் வீட்டில் இல்லாததையும் அறிந்துள்ளார். அது தொடர்பில் அயல் வீட்டாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். அத்துடன் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு சத்திரக்கொண்டான் கண்ணகி அம்மன் ஆலயத்தின் பின்பகுதியில் உள்ள உப்பாற்றிலிருந்து மண்டையோடு மற்றும் மனித எலும்புகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
குறித்த மண்டையோடு மற்றும் எலும்புகள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த ஆற்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர் ஒருவரின் வலையில் மண்டையோடு மற்றும் 2 மனித எலும்புகள் சிக்கியுள்ளன. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் தடவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றன. குறித்த விசாரணையில் மீட்கப்பட்ட மண்டையோடு 40 வயதுக்குட்பட்டு ஆணொருவரின் மண்டையோடு என்று பகுப்பாய்வாளர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவானும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற பதில் நீதவானுமாகிய தர்ஷினி சம்பவ இடத்திற்கு சென்று மண்டை ஓட்டை பார்வையிட்டதுடன் மனித எச்சங்களை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அரிசியை விநியோகிக்க மறுத்து பெண் கிராம அதிகாரி ஒருவர் தாக்கப்பட்டு பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கிராம அதிகாரியை தாக்கிய நபருக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு அரிசி கிடைக்கப்பெறவில்லை என்றும் அதன் பின்னரே இருவருக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கிராம அதிகாரியை தாக்கிய நபர் வஸ்கடுவு பனாப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவர் கைது செய்யப்பட்டு களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை களுத்துறை தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு சாக்லேட்கள் மற்றும் பிஸ்கட் என்பவற்றை விற்பனை செய்தவருக்கு 1,00,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது.
ஆனைக்கோட்டை பொது சுகாதார பரிசோதகர்களான கு பாலேந்திரகுமார் மற்றும் கி அஜந்தன் ஆகியோர் ஆனைக்கோட்டை பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி நிலையங்களில் திடீர் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். அதன்போது முறையான விதத்தில் இறக்குமதி செய்யப்படாத மற்றும் நிறக்குறியீடு இல்லாத வெளிநாட்டு சாக்லேட் வகைகள் மற்றும் இனிப்பு பண்டங்கள் என்பனவற்றை மீட்டிருந்தனர். அதனையடுத்து உரிமையாளர்களுக்கு எதிராக மல்லாகம் நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து வழக்கு விசாரணைகளில் உரிமையாளர் குற்றங்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்த மன்று 1 லட்சம் ரூபாய் தண்டம் அறவிட்டது.
கண்டியில் ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண் ஒருவரின் பணப்பையை திருடியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கண்டி குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பணப்பையின் உரிமையாளர் கடந்த மாதம் 9ஆம் தேதி பணப்பையை காணவில்லை என்று கண்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட துணிக்கடையின் CCTV camera அமைப்பை கண்காணித்ததில் பெண் ஒருவர் கைப்பையை திறந்து பணப்பையை திருடி சென்றது அவதானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது பொக்காவெல போலீசில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.